Captain Vijayakanth மக்களுடைய தலைவர் ஆவாரு. தான் நடிக்கிற படங்கள் மூலம் மட்டும் இல்லாம தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலையும் மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் பல நன்மைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செஞ்சவர். ஒரு சிறந்த மனிதாபிமானியாகவும் வள்ளலாகவும் குஜராத் நிலநடுக்கம், கார்கில் போர், சுனாமி, கும்பகோணம் பள்ளி தீ விபத்துன்னு பல பேரிடர் காலங்கள்ல தன்னுடைய சொந்த செலவுல நன்கொடை வழங்கியவர். இவரு படங்கள்ல நடிச்சவர் அப்படின்னு சொல்றதை விட அவர் கேரக்டர்லயே வாழ்ந்தவர்னு சொல்றதுதான் சரி. cinema வுல போலீஸ் கேரக்டருக்கு கச்சிதமா பொருந்துற சில நடிகர்கள்ல கேப்டன் விஜயகாந்தும் ஒருத்தர். கிராமத்து கேரக்டர்ஸ்லயே நடிச்சிட்டு வந்த விஜயகாந்த் அதுல இருந்து மாற நினைச்சாரு. அதே சமயம் அந்த காலத்துல முன்னணி இயக்குநர்களை தாண்டி cinema வுல வாய்ப்பு தேடி வர புது டைரக்டர்ஸ், பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சு முடிச்ச டைரக்டர்ஸ்னு எல்லாரையும் தேடி வாய்ப்பு கொடுத்தாரு. புது கேரக்டர்ஸ், புது ஸ்டோரிஸ்னு பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிற மாசான ஹீரோவா மாறினாரு. போலீஸ் அதிகாரி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்னு கதாபாத்திரங்கள்ல மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அன்பானவரா மாறினாரு. போலீஸ் கதாபாத்திரத்துக்கு உரிய கம்பீரமும் பாடி லாங்குவேஜும் இவர்கிட்ட இருந்துச்சு. சிவந்த கண்கள், சாட்சி, ஜனவரி ஒன்று, நீதியின் மறுபக்கம், புதிய தீர்ப்பு, ஊமை விழிகள், சிறை பார்வை, வீரன் வேலுதம்பி, காலையும் நீயே மாலையும் நீயே, தர்மம் வெல்லும், ராஜநடை, புலன் விசாரணை, இதுல ஆர் கே செல்வமணி இயக்கத்துல தன்னுடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படம் அவருக்கு அதிரி புதிரி ஹிட்டா அமைஞ்சிச்சு. இந்த படத்துல இருந்தா விஜயகாந்துக்கு கேப்டன் அப்படிங்கிற அடைமொழியும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா Thaimozhi, Sethupathi I P S, honest Raj, Alexander, Vallarasu, Vanchinathan, Devan, Thennavan, Enga Anna, அரசாங்கம்னு பல படங்கள்ல போலீஸா நடிச்சிருக்காரு. இவருடைய போலீஸ் கேரக்டர்ஸ்க்கு பின்வந்த மத்த நடிகர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம cinema வுல போலீஸ் துறைய நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ண காலத்துல போலீஸ் துறைக்கு தன்னுடைய படங்கள் மூலமா மரியாதையை பெற்று தந்தவர் விஜயகாந்த். இன்னைக்கு கருப்பு சூரியன் மறைஞ்சிருக்கலாம், ஆனா தலைமுறைகள் தாண்டி என்னைக்கும் மக்கள் மனசுல கேப்டனா நிலைச்சிருப்பாரு.